It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா cook with Comali season ஃபைவோட கம்ப்ளீட்டான எபிசோட் டென் இன்னைக்கு சண்டே எபிசோடோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி cook with Comali season ஃபைவ்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த குக் வித் கோமாளி வரலாற்றிலே வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு விஷயம் இதுக்கு முன்னாடி நடந்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு விஷயமும் வந்து இன்றைக்கி நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் வந்து பார்த்துருவோம். அதே மாதிரி யார் chef of the week and யார் வந்து டான்ஸ் ஜோனுக்கு போயிருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் வந்து இந்த வீடியோவில் நம்ம டக்கு டக்குன்னு வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா அட்வான்டேஜ் டாஸ்க் வந்து கொடுக்கறதுக்கான ஒரு இருபது நிமிஷம் ஒரு டாஸ்க் வந்து ரெடி பண்ணுறாங்க. அந்த டாஸ்க் என்ன எல்லாருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து ஒரு கேக் வந்து ஃபர்ஸ்ட் இமேஜில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கேக்கை வந்து அவங்க டிசைன் பண்ணால் அதுக்கான பொருளெல்லாம் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதில் வந்து எப்படி அப்படின்னா வந்து டுவெண்ட்டி மினிட்ஸு அதில் வந்து கோமாளிகள் வந்து அந்த கண்ணில் வந்து மூடிக்கணும். ஸோ குக் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் ஃபர்ஸ்ட்டு டென் மினிட்ஸு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து பண்ணணும். நெக்ஸ்ட்டு அவங்க சொல்லும் போது வந்து அதை எடுத்துகிட்டு அவங்க பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண் ஓப்பன்லேயே வந்து வச்சுட்டு பண்ணலாம். பட் அவுட்புட் வந்து அந்த ஃபர்ஸ்ட் இமேஜில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து மேக் பண்ணணும். ஸோ யார் வந்து அதை வந்து பர்ஃபெக்டாக வந்து மேக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து அட்வான்டேஜ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு டாஸ்க்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாருமே வந்து பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே ஜாலியாக சிரிச்சுட்டே வந்து பண்ணுறாங்க. யாரும் சீரியஸாகவே வந்து பண்ணல, இஷ்டத்துக்கு ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க. ஸோ அதில் ரிவ்யூ பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒருத்தரோட கேக் கூட வந்து சரியாகவே இல்லை. ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப சீரியஸாக எடுக்காமல் ஜாலியாக வந்து பண்ணனால கடுப்பாயிட்டாங்க. ஸோ அதில் வந்து செஃப் தாமு அண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து ஒரு சீரியஸாகவே வந்து எடுக்கல. ஸோ இப்போது நான் எல்லாத்தையுமே வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுறேன், ஒரு கேக் கூட வந்து ஒரு ப்ராப்பராக இல்லை, எல்லாமே வந்து வாந்தி எடுத்த மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இது வரைக்கும் இது மாதிரி வந்து அட்வான்டேஜ் டாஸ்கில் வந்து கம்ப்ளீட்டாக ரிஜெக்ட் ஆனதில்லை போல். ஸோ இப்போ முதல் முறையாக வந்து நான் ரிஜெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே அந்த அட்வான்டேஜ் இல்லை அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் செக்மெண்ட்டு. செகண்ட் செக்மெண்ட்டில் மெயின் டிஷ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு வந்து ஹிண்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து ஒன்றரை மணி நேரம் வந்து சமைக்கணும். அதுக்கு ஹிண்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் இன் சிம்பிளில் வந்து ரெண்டு பக்கமும் வந்து தோலில் மாட்டிக்கிற மாதிரி பேக் மாட்டுற மாதிரி வந்து இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோமாளிகள் குக்கு வந்து சமைக்கணும், கோமாளிகள் பின்னாடி இருப்பாங்க. அதுக்கப்புறம் கோமாளிகள் சமைக்கணும், குக் வந்து பின்னாடி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மாறிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா ஜட்ஜஸ் சொல்லுவாங்க அது இன்ட்ரன்ஸ் இல்லாமல் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க அது இல்லாமல் சமைக்கலாம். ஸோ இது வந்து கல்யாண விருந்து ரவுண்ட் அப்படிங்கிறனால வந்து கல்யாண டிஷ் ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த ஒன்றரை மணி நேரத்தில் அவங்க கல்யாணத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு டிஷ் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஸோ இதை வந்து எல்லாருமே வந்து பண்ணுறாங்க. ஸோ வழக்கம் போல் அந்த ஃபன் எலமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அங்கங்கே வந்து இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா வந்து முடித்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து எல்லாத்தையும் ரிவ்யூ பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு இந்த வாரம் யார் டான்ஸ் ஜோன் போகிறா அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா Vasanth Vasi அவர்கள் வந்து இந்த வாரம் டான்ஸ் ஜோனுக்கு வந்து போயிருக்காரு. ஸோ அவர் குக் பண்ணது வந்து பெருசாக வந்து இம்ப்ரெசிவாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அந்த கமெண்ட்ஸ் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா டான்சர் ஜோனுக்கு வந்து வசந்த் வசியை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ கூட வந்து கேமி வந்து இந்த வாரம் கோமாளியாக கூட இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த வாரத்தோட வின்னர். ஸோ அது வின்னர் அப்படிங்கிறது வந்து இப்போல்லாம் ஈஸியாக தெரிஞ்சிருது. ஏன்னா அந்த கமெண்ட்ஸ் கொடுக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரானரியாக யார் கமெண்ட் வாங்குறாங்களோ அவங்க தான் வின்னர் அப்படிங்கிறது. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் வாங்கினா நம்ம யார் அப்படிங்கிறத யோசிக்கலாம். பட் இந்த இன்றைக்கி எபிசோடில் ஒருத்தர் மட்டும் தான் பயங்கரமாக கமெண்ட் வாங்கினாங்க. யார் அப்படின்னா நம்ம irfan அவர்கள். ஸோ irfan வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சோறு, மிளகு கோழி, மட்டன் தால்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டில் எப்படி பண்ணுவாங்களோ அதை வந்து இங்கே வந்து ரிப்ளிகேட் பண்ணியிருந்தார். ஸோ அது வந்து பயங்கர எக்ஸ்ட்ரானரியான ஒரு கமெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து கிடச்சிருந்தது. So chef Damu and Madhampatti Rangaraj அவர்கள் எல்லாருமே வந்து பயங்கரமான ஒரு பாராட்டை வந்து கொடுத்துருந்தாங்க irfan அவர்களுக்கு. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா irfan அவர்கள் தான் இந்த chef of the week award வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ. ஸோ இன்றைக்கி எபிசோடு எப்படி இருந்தது உங்களுக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி குக் வித் கோமாளி ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.